வணக்கம். கரூரில் நடிகர் விஜயின் பரப்புரை காண வந்தவர்களிடம் நேர்காணல் செய்து ஆடியோ வீடியோ மூலம் வலைதளத்தில் வெளியாகின. அதில் ஒரு வீடியோவில் ஒரு பெண்மணி, என் கணவரை விட விஜயை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் அவரை நேரில் பார்க்க வந்தேன், சந்தோஷமாக குதூகலமாக கூறினார். அவரது கணவர் வெட்கத்தோடு சிரித்தார். இது எப்படிங்க இருக்கு? தமிழகத்தின் பண்பாடு கலாச்சாரம் இதுதானே? இன்னொரு வீடியோவில் மொபைல் போனில் தன்னுடைய மனைவியை தொடர்பு கொள்ளும் கணவர் ஒருத்தர், அம்மா டிவியில் பார்த்தோம், இவ்வளவு கூட்டமாக இருக்குது, விஜய் இன்னும் வரலைன்னு சொல்றாங்க, பேசாம நீ திரும்பி வந்துரு, குழந்தைய வேற கூட்டிகிட்டு போயிருக்கிற என்று கெஞ்சினார். அந்த பெண்ணும் இவ்வளவு தூரம் வந்துட்டேங்க, விஜயை பார்த்துட்டே வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாங்க. இன்னொரு வீடியோவில் பள்ளி சிறுமி ஒருத்தர் முகமெல்லாம் சந்தோஷமா இருக்க, இன்று எனக்கு பரீட்சை, ஆனால் விஜய் அண்ணா எங்கள் ஊருக்கு வர்றாரு, அதால் பரீட்சையை வேண்டாம் நிறுத்திட்டு நாங்களாம் இங்கே விஜய் அண்ணாவை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம், எங்கள் அப்பாவும் இப்போ எங்களுக்கு துணையாக இருக்காரு அப்படின்னு சொன்னார். சிறுமியின் தந்தை சிரித்து கொண்டிருந்தார். பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பரீட்சையை புறந்தள்ளிட்டு சினிமா மோகத்தில் நடிகர் விஜயை காண வந்த சிறுமியின் எதிர்காலம் என்ன ஆறுது? அந்த அப்பாவுக்கு கொஞ்சம் கூட தெரியாதா? இது போல் நிறைய வீடியோக்கள் ஆடியோக்கள்லாம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முன்பு போல் இல்லை. படிக்காதவங்க சினிமா பின்னாடி போவாங்க சொல்கிறதுக்கு இப்போ எல்லாருமே படித்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் பட்ட படிப்பு படித்தவர்கள் கூட இப்போ போய் அந்த கும்பலில் போய் விழுறாங்க. சினிமா மோகத்திலேருந்து இளைஞர்கள் வெளியே வந்து தங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வார்கள். ஜெய்ஹிந்த்.